நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது காரைக்கால் மாவட்ட செய்திகள். செய்திகளை வழங்குவோர் உங்கள் செய்தி விளம்பரத்துறை, காரைக்கால்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு கொம்யூன் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கிளியனூர், கோட்டகம், அண்டூர், உசுப்பூர், வடகட்டளை, பண்டாரவடை, குரும்பகரம், மணல்மேடு உள்ளிட்ட கிராமங்களின் அங்கன்வாடிகள் மற்றும் குடிசை வீடுகளை மற்றும் தாழ்வான பகுதிகளை மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் இன்று 15ஆம் தேதி ஆய்வு மேற்கொண்டார். அங்கன்வாடி மையங்களை ஆய்வு மேற்கொண்ட ஆட்சியர் அவர்கள் படிக்க வரும் குழந்தைகளுக்கு சமையல் வசதி, மின்சார வசதி, குடிநீர் வசதி போன்ற வசதிகள் முறையாக உள்ளதா என்றும், அங்கன்வாடிகளில் பிள்ளைகள் சரியாக வந்து பயில்கிறார்களா என்றும் அங்கன்வாடி ஊழியர்களிடம் ஆட்சியர் அவர்கள் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து கிராம பொதுமக்களிடம் சாலை வசதி, தண்ணீர் வசதி, கல்வி வசதி போன்றவை உள்ளதா என்றும் மற்றும் அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். சாலை வசதி, பேருந்து வசதி, நிரந்தர பட்டா தொடர்பாகவும் ஊர் பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கைகள் அனைத்தும் விரைவில் நிவர்த்தி செய்யப்படும் என்றும், பள்ளியில் படிக்கும் மாணவர்களை நன்றாக படிக்க வைக்க வேண்டும், பெண்கள் அனைவரும் சுய உதவிக் குழுவில் இணைந்து தங்களின் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்றும் ஆட்சியர் அவர்கள் பொதுமக்களிடம் தெரிவித்தார்கள். இதனைத் தொடர்ந்து திருநள்ளார் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்திற்கு சென்ற மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அலுவலக பணிகளை பற்றி ஆணையர் திரு அருணாச்சலம் அவர்களிடம் கேட்டறிந்தார். பின்னர் வரி வசூலின் விவரம், பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ்கள், ஆக்கிரமிப்பிற்கான அறிவிப்புகள் போன்ற பணிகள் சரியாக நடைபெறுகின்றதா என்று கேட்டறிந்து கொண்டார்கள். ஆய்வின் போது காரைக்கால் ஆதிதிராவிட நலத்துறை உதவி இயக்குநர் மற்றும் தாசில்தார்கள் திரு பொய்யாத மூர்த்தி, திரு சண்முகானந்தம், நெடுங்காடு ஆணையர் திரு பாலன், திருநள்ளார் ஆணையர் திரு அருணாச்சலம் மற்றும் வருவாய் அதிகாரிகள் உடன் இருந்தார்கள்.
காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்களின் தலைமையில் அனைத்து அரசு துறை அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நேற்று 14ஆம் தேதி மாலையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் புதுச்சேரி அரசின் 2024-2025 மைனஸ்கான காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அரசு துறைகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிதியில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட செலவினங்கள் மற்றும் இந்த நிதியாண்டு வரை மேற்கொள்ள உள்ள செலவுகள் குறித்து துறை தலைவர்களிடம் துறை வாரியாக கேட்டறிந்தார்கள். மேலும் மீதமுள்ள நிதியினை முழுமையாக திட்டங்களுக்கு இந்த நிதி ஆண்டிற்குள் செலவிட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் துறை தலைவர்களிடம் அறிவுறுத்தினார்கள். மேலும் இக்கூட்டத்தில் அனைத்து அரசு துறை தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்கள்.
Second thing is with Respect to the way the department functions, each of
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் கிளிஞ்சல்மேடு பகுதியைச் சேர்ந்த ஆனந்தவேல் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் காரைக்கால் மற்றும் தமிழக பகுதியில் சேர்ந்த 13 மீனவர்கள் கடந்த 26ஆம் தேதி கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். 28ஆம் தேதி கோடியக்கரை கடற்பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இலங்கை கடற்படை வீரர்கள் எல்லை தாண்டி மீனவர்கள் மீன்பிடித்ததாக கூறி மீனவர்கள் படகு மீது துப்பாக்கி சூடு நடத்தினர். இந்த சம்பவத்தில் கிளிஞ்சல்மேடு பகுதியைச் சேர்ந்த செந்தமிழ் என்ற மீனவரின் காலில் குண்டடிப்பட்டு இலங்கையில் மருத்துவ சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் மீனவர் செந்தமிழ் குடும்பத்தினரை காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் இன்று 15ஆம் தேதி மாலை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார்கள். செந்தமிழனின் தந்தை மற்றும் ஊர் பஞ்சாயத்தினர் விரைவில் குண்டடிப்பட்ட செந்தமிழனை மேல் சிகிச்சைக்கு இங்கு அழைத்து வர வேண்டும் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்தனர். பிறகு பேசிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நிச்சயமாக விரைவில் மீனவர் செந்தமிழன் வீட்டிற்கு திரும்பி விடுவார். அதற்காக அரசு பல்வேறு விதமான முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. மேலும் மாண்புமிகு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் திரு கைலாசநாதன் அவர்கள் மத்திய அரசிடம் இந்த சம்பவம் குறித்து தொடர்ந்து பேசிக் கொண்டு வருகிறார்கள். ஆதலால் தற்பொழுது காரைக்கால் மாவட்டத்தில் மீனவர்கள் சார்பில் நடத்தி வரும் போராட்டங்களை வாபஸ் பெறுமாறு கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பட்டினச்சேரி மீனவ கிராமத்திற்கு சென்ற மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் அந்த மீனவ கிராம பஞ்சாயத்தார்களை சந்தித்து உரையாடினார். பின்னர் மீனவ பஞ்சாயத்தார்கள் புதிதாக குடிநீர் தொட்டி கட்டுவதற்கு அனுமதி வழங்கியுள்ள நிலையில் அதனை விரைவாக கட்டித் தர வேண்டும். பட்டினச்சேரி கிராமத்தில் உள்ள சுகாதார நிலையத்தில் ஒரு செவிலியர் மற்றும் மருத்துவரை நியமிக்க வேண்டும். இரவில் ஒரு செவிலியரை பணியில் வைக்க வேண்டும். மீன்கள் இறக்குதளம் கட்டுமான வேலையை துரிதப்படுத்த வேண்டும். கிராமத்தில் உட்புற சாலைகளின் பழுதுகளை நீக்கி சீரமைத்து தர வேண்டும். பள்ளி மாணவர்கள் அனைவரும் பட்டினச்சேரி கிராமத்திலிருந்து வெளியில் சென்று படிக்கும் சூழ்நிலை இருப்பதால் போக்குவரத்து வசதி ஏற்படுத்தி தர வேண்டும். மேலும் இங்குள்ள அரசு ஆரம்ப பள்ளியை புதுப்பித்து தர வேண்டும் அல்லது அதனை நடுநிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தி தர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மீனவ கிராம பஞ்சாயத்தினர் கோரிக்கை வைத்தனர். இதனை கேட்ட மாவட்ட ஆட்சியர் அவர்கள் விரைவில் அனைத்து கோரிக்கைகளும் நிவர்த்தி செய்யப்படும் என்றும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் பொதுத் தேர்வு எழுத உள்ளனர், அவர்களை நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். இந்நிகழ்வில் மீன்வளத்துறை ஆய்வாளர் திரு பாலாஜி, கிளிஞ்சல்மேடு மீனவ கிராம பஞ்சாயத்தார்கள் மற்றும் பட்டினச்சேரி மீனவ கிராம பஞ்சாயத்தார்கள் ஆகியோர் உடன் இருந்தனர்.